ஆம்நேயர்களே, கங்கனா ரனாவத் இமாச்சல் பிரதேசத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சி மூலமாக பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பாராளுமன்றத்தினுடைய புதிய உறுப்பினர், அதே போல ஒரு பிரபல பாலிவுட் நடிகை. இப்படி இருக்கக்கூடிய சூழலிலே அவர் ராஜஸ்தானினுடைய சண்டிகர் விமான நிலையத்தினூடாக அவர் டெல்லி புறப்படுவதற்கு சென்று கொண்டிருந்த போது விமான நிலையத்தில் வைத்து CIFS என்ற பெண் காவலர் ஒருவர் மூலமான தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். அதாவது சுருங்க கூறினால் கங்கனா ரணாவத்தினுடைய கன்னத்திலே கை வைத்து அறைந்து விட்டார் அந்த பெண் பாதுகாப்பு உத்தியோகத்தர். இதற்கு என்ன காரணம் என்று தேடி பார்த்தபோது அந்த சம்பவம் இடம்பெற்ற சில மணித்தியாலங்களில் கங்கனா ரணாவத்தும் தன்னுடைய சமூக வலைதளத்தில் எக்ஸ் தள பதிவேற்றம் காணொலியூடாக ஒரு செய்தியையும் குறிப்பிட்டிருந்தார். அதன் பிறகு அந்த பெண் காவலரை விசாரித்த போது அவரும் சில தகவல்களை குறிப்பிட்டிருந்தார். கங்கனா ரணாவத் அண்மையிலே டெல்லியில் இடம்பெற்ற விவசாயிகளினுடைய போராட்டம் எல்லோரும் அறிந்தது. இந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்தும் வகையிலே அந்த விவசாயிகள் அனைவரும் காலிஸ்தான் தீவிரவாதிகள் என்ற ஒரு முத்திரையை குத்தியிருந்தார். இதன் மூலமாக தூண்டப்பட்ட குறித்த பெண் காவலர் அதற்காகத்தான் அவருடைய கன்னத்திலே கை வைத்து அறைந்து விட்டதாக இப்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அவர் தெரிவித்திருக்கிறார், அந்த குறித்த விவசாயிகள் போராட்டத்தில் தன்னுடைய தாயும் ஒரு விவசாயியாக கலந்து கொண்டிருந்தார். எனவே விவசாயிகளை தீவிரவாதிகள் என்கின்ற போது என்னுடைய தாயும் அதில் இருந்தார், அப்படியானால் என்னுடைய தாயும் தீவிரவாதியா என்று கேட்டுத்தான் தன் கன்னத்திலே அடித்ததாக அவர் கேட்டிருக்கிறார். அதாவது இந்த பெண் காவலரை விசாரித்த போது அவர் அவ்வாறு தெரிவித்திருக்கிறார். விவசாயிகளை கொச்சைப்படுத்தியதற்காகத்தான் தான் கங்கனா ரணாவத்தினுடைய கன்னத்திலே கை சின்னத்தினை வைத்து விட்டேன். கை சின்னம் என்பது காங்கிரஸ் கட்சியினுடைய சின்னம் வேறு. <laughs> எதுவாறாக இருந்த போதிலும் தான் கன்னத்திலே அறைந்து விட்டதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து கங்கனா ரணாவத் பதிவேற்றிய காணொலியில் தான் காயங்களுக்குட்படுத்தப்படவில்லை என்றும் பாதுகாப்பாக இருப்பதாகவும் ராஜஸ்தானிலே பயங்கரவாதம் வளர்ந்து விட்டது என்ற ஒரு கருத்தை அவர் பதிவேற்றியிருக்கிறார். என்ன, ராஜஸ்தானில் பயங்கரவாதமா? விமான நிலையத்திலிருந்து தாக்குதல் நடத்தியது பயங்கரவாதி கிடையாதே. அது தாக்குதல் நடாத்தியது அவர் மீது ஒரு யாரு, ஒரு பெண் காவலர், பாதுகாப்பு உத்தியோகத்தர் அல்லவா? அப்படியானால் அந்த பெண் காவலர் அல்லது அந்த இந்திய பாதுகாப்பு படையைச் சேர்ந்தவர் அல்லது இந்திய பாதுகாப்பு துறையினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு பிரிவினுடைய அதிகாரி, அவர் பயங்கரவாதியா? அப்படியானால் அதனை நிர்வகிக்கின்ற இந்திய அரசாங்கமும் பயங்கரவாதமா? அவருடைய கங்கனா ரணாவத்தினுடைய கருத்தை பார்த்து என்று நெட்டிசன்கள் அல்லது சமூக ஊடகங்களில் இப்போது அவர் மீது குற்றம் சாட்டப்படுகின்றன. அப்படியானால் மோடி தானே அதனுடைய தலைவராக இருக்கிறார்? இப்படி பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் நடந்த சம்பவம் இதுதான். கங்கனா ரணாவத் மீது கன்னத்திலே அறைந்தமைக்கான காரணம் அவருடைய கருத்து அல்லது அவருடைய அந்த முத்திரை குத்தல் என்பதனை விட அவருடைய அந்த விவசாயிகளை கொச்சைப்படுத்திய விதம், அவருடைய சொந்த விடயமாக கருத்தாக இருந்தாலும் அது பொதுவெளியிலே வந்துவிட்டால் அது அனைவரையுமே தாக்குகிறது என்பதனால் தான் தான் தாக்குதலை நடாத்தினேன் என்பதனை இப்போது கூறியிருக்கிறார் அந்த பெண் பாதுகாப்பு உத்தியோகத்தர். இதுதான் நடந்திருக்கிறது. நெட்டிசன்கள் இதனை இப்போது தங்களுக்கேற்றாற்போல் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து வந்தாலும் கூட நடைபெற்றது இதுதான். சமூக ஊடகங்களில் இப்போது கங்கனா ரணாவத் மீதும் அந்த பெண் பாதுகாப்பு உத்தியோகத்தரினுடைய தாக்குதல் மீதும் பல்வேறு குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அது இப்போது பேசு பொருளாக இருக்கிறது. நேயர்களே, நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்க உள்ள சந்தர்ப்பத்தில் இந்த சம்பவம் பதிவாகிறது.